அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஒரு ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழப்பெற போகிறது. இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி பெரும்பாலும் சாதகமற்ற நிலைகளையும் உருவாக்கலாம், அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம், அப்படி இல்லைன்னா துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில் சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேரதிர்ஷ்டம், ராஜயோகம் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறும். அந்த வகையில் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்களை, அதாவது அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய நிலைகளை உருவாக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அந்த மூன்று ராசிக்காரர்கள் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த மூன்று ராசிக்காரர்களில் நீங்களும் ஒருவரா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தில் சனி பகவான் ஒருவரது கர்மத்திற்கு ஏற்ற பலன்கள் அளிக்கக்கூடிய நீதிமானாக கருதப்படுறாரு. இந்த சனி பகவான் மகரம் மற்றும் கும்ப ராசிகளின் அதிபதியாக இருக்காரு. இவர் ஒரு ராசியில சுமார் இரண்டரை ஆண்டுகள் வரைக்கும் பயணிப்பார். தற்போது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில பயணித்து வருகிறார். இந்த ராசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வரைக்குமே இருப்பார். இந்த நிலையில சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியில வக்ர நிலையில பயணிக்க போகிறாரு. அதாவது பின்னோக்கி பயணிக்க போகிறாரு. சனி பகவான் வக்ரமாகிறதுனால அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும். அதுவும் இப்படி வக்ர நிலையில நவம்பர் வரைக்குமே இருக்க போகிறாரு. அதற்கு பின் வக்ர நிவர்த்தி அடைவார். சனி பகவான் வக்ரமாகிறதுனால சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. இப்போது சனி பகவான் வக்ரமாகிறதுனால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்டில், அதாவது ரிஷப ராசியினுடைய பத்தாவது வீட்டில் சனி பகவான் வந்து வக்ரமாக இருக்க போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காணப்போகிறாங்க. நீண்ட நாட்களாக வேலை தேடி கொண்டிருந்தால் ஜூன் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை கிடைக்கப்பெறும். வியாபாரம் செய்கிறவங்க எதிர்பாராத நிதி நன்மைகளை பெறுவாங்க. பணிபுரிபவர்கள் சிறப்பான செயல்திறனால நல்ல வெற்றியையும் புகழையும் பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தந்தையுடன் இருக்கக்கூடிய உறவானது வலுவடைய ஆரம்பிச்சிடும். சனி பகவான் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களினுடைய பணியிடம் இதில் வந்து ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு நிலையை உருவாக்குவார். அதே மாதிரி உங்களுடைய உறவுகள், அதாவது தந்தை தாய் வழி உறவுகள், தந்தையுடனான உறவுகள், தாய் வழி உற உறவுகள், தாயுடனான உறவுகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இது நாள் வரைக்கும் த தாய் தந்தையருக்கும் உங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இப்போ அந்த பிரச்சனை ஒரு சுமூகமான முடிவை எட்டிடும். அப்படி இல்லைன்னா தந்தை வழியில் உறவுகள் மத்தியில் சில சலசலப்புகள் இருந்திருக்கலாம், இல்லை தாய் வழி உறவுகளால் சில சஞ்சலங்கள் உருவாக்கி இருக்கலாம். இப்படி அனைத்து விதத்திலையும் உறவுகள் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன சஞ்சலங்கள், சலசலப்புகள் இவை அனைத்தையுமே போக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சாதகமான நிலைகளையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ரிஷபராசியினருக்கு சனி பகவான் வழங்க போகிறாரு அப்படின்னு நான் சொல்லலாம். அந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மேஷராசியுடைய பதினொன்னாவது வீட்டில் சனி பகவான் வக்ரமாக போகிறாரு. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு மங்களகரமாகவே இருக்குங்க. வருமானத்தில் மிகப்பெரிய அதிகரிப்பு உங்களுக்கு ஏற்பட போகிறது. சிலருக்கு புதிய வருமான ஆதாரங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம் அப்படி இல்லைன்னா வாழ்க்கை துணை உடனான உறவு வழக்கத்தை விட ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். ஏற்கனவே எங்காவது நீங்கள் முதலீடு செய்திருந்தீங்க அப்படின்னா அதில் இருந்து ஒரு நல்ல லாபத்தை பெறக்கூடும். பங்கு சந்தை, லாட்டரி போன்றவற்றில் இருந்து வந்த ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க. இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அமோகமான ஒரு காலகட்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல சுபிக்ஷம், ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்வு, மங்களகரமான அனைத்து வித சுபிக்ஷத்தையும் அது கொண்டு வரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதாவது உங்களுடைய குடும்ப சூழலை அது வந்து சாந்தப்படுத்தி நிம்மதி அடைய செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு நல்ல அந்யோன்யமான கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யமான ஒரு உறவு நீடிக்கும். இது நாள் வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகளை இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலத்தில் க கணவன் உங்களை பரிபூரணமாக புரிந்து கொள்வாங்க, மனைவி உங்களை பரிபூரணமாக புரிந்து கொள்வாங்க. இதன் காரணமாக குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை இருக்கும். இதன் பலம் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் வந்து ஒரு சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை குதூகலத்தை உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படும் பொழுது உங்களுக்கு மற்ற நிலைகளும் சாதகமாகவே அமையும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியானது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது, மிகப்பெரிய ஏற்றத்தை சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லாபம் பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். குடும்பம் ரீதியாகவும் மிக பெரிய நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மகர ராசி அன்பர்கள். மகர ராசியினுடைய இரண்டாவது வீட்டில் சனி பகவான் வக்ரமாக போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பொற்காலம் அப்படின்னு நாங்க சொல்லணும். கடந்த காலத்தை நினைத்து நீங்க ரொம்ப துன்பப்பட்டிருப்பீங்க, துயரத்தை அனுபவித்திருப்பீங்க. ஏண்டா நமக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீங்க படாத பாடுபட்டிருப்பீங்க. சனி பகவானே உங்களுக்கு வந்து அவ்வளோ இடைஞ்சல்கள் பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். ஆனா இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது சனி பகவானே உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. சனி பகவான் போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது நாள் வரைக்கும் கெடுத்து கொண்டு வந்திருந்த சனி பகவான் இனி உங்களுக்கு வாரி கொடுக்க போகிறாரு அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான பொற்காலம் அமைய பெறப்போகிறது. உங்களுடைய பேச்சின் தாக்கம் அதிகரிக்கும். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரப்போகிறது. பணி புரியிறவங்க ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை பெறுவாங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் ஒரு மகிழ்ச்சியான நேரத்தை உங்களால் செலவிட வாய்ப்பும் கிடைக்கப்பெறும். குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவீங்க. வணிகர்கள் வணிகர்கள் வந்து சிக்கிய பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. புதிய சொத்து மற்றும் வாகனம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது. அனைத்து விஷயத்திலுமே உங்களுடைய குடும்பமாகட்டும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் ஒற்றுமையாகட்டும், பணியிடமாகட்டும், பொருளாதாரமாகட்டும், பண வரவாகட்டும், அது அனைத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அத்தனையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா பேர் அதிர்ஷ்டத்தை சனி பகவானே உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு நான் சொல்லணும். கடந்த காலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானினுடைய தாக்கத்தால் நீங்கள் பெரிய பெரிய அளவில் நீங்கள் பாதிப்பை சந்தித்திருப்பீங்க. அவரால் வந்து நீங்கள் ரொம்ப துன்பப்பட்டிருப்பீங்க. எல்லாரும் உங்களுக்கு வந்து எதிராகவே செயல்பட்டிருப்பாங்க. உங்கள் மேலே வீண் பழி சுமத்திருக்கலாம், உங்களை கஷ்டப்படுத்திருக்கலாம், காயப்படுத்திருக்கலாம், எல்லாரும் உங்களை ஒரு ஏளனமாக பார்த்துருக்கலாம், பல அவமானங்களுக்கு கூட நீங்கள் உட்பட்டிருக்கலாம் மகர ராசி அன்பர்கள்.
ஆனால் இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது சனி பகவான் உங்களுக்கு அளித்த அனைத்து கெடு பலன்களையும் அப்படியே மாற்றி தலைகீழாக்கி உங்களுக்கு ஒரு திருப்புமுனையான வாழ்க்கையை கொடுக்க போகிறார். ஒரு சுபிக்ஷமான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரகாசமான வாழ்க்கையை சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது உங்களுக்கு அளிக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு பெரியதளவில் சாதகமாக அமைய பெறப்போகிறது, அமைந்திருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாதுங்க.